ருக்கு, சாரி, கடையில் ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருந்தது, அதான் லேட் ஆகிடுது.
ம்,
என்னது?
குங்குமம். அன்னைக்கு நம்மள வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு போனான்ல, அந்த விஷயம் இந்த இஷ்யூல தான் வந்திருக்கு.
நன்னா இருக்கு. சாரி சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறமா கோவமாக இருந்தால் என்ன அர்த்தம்?
நீங்க லேட்டா வந்ததால எனக்கு கோவம் இல்ல, இப்ப வந்ததால தான் எனக்கு கோவம்.
என்ன சொல்கிற?
நான் நம்ம 2 வயசு குழந்தையோட மானசீகமா விளையாடிட்டு இருந்தேன். அவனுக்கு பேர் கூட வச்சுட்டேன், ஆர்யா. நன்னா இருக்கா? அவனுக்கும் உங்களை மாதிரியே தான், இதே இதே முட்டை கண்ணுதான். என்னமா சேட்டை பண்றான் தெரியுமா? அப்படியே உங்களையே உரிச்சு வச்சிருக்கான். ஆ, முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டனே, அவனுக்கு கையில 6 விரல், அதிர்ஷ்டமான குழந்தை. என்னமோ தெரியல, உங்க கூட தான் அவன் சரியா ஒட்ட மாட்டேங்கிறான். கேட்டா அம்மாவை தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்.
போச்சுடா, இப்போவே கட்சியை பிரித்து அவனை உன் பக்கம் சேர்த்துட்டியா? ருக்கு, என்ன இது?
முத்து மாலை இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கும்னு போட்டுன்னு வந்தேன்.
வேண்டாம் ருக்கு, அதை கழட்டி என்கிட்ட கொடுத்துரு
ஏன்
ப்ளீஸ். சொன்ன கேளு. உனக்கு வேணும்னா வேற முத்து மாலை நான் வாங்கி தரேன், இதை கொடுத்துரு.
வேற மாலை வாங்கி தரது இருக்கட்டும், இதையும் கைட்ட சொல்றேன்.
இல்லை ருக்கு, இது நான் ராதிகாவுக்கு வாங்கி கொடுத்தது. இதை உன் கழுத்தில் பார்க்கும்போது உறுத்தலாக இருக்கு, அதான் சொல்கிறேன்.
என்ன ஒருத்தல்? ராதிகா ஞாபகம் வருதா? இல்ல உங்க முதல் காதல் கைவிட்டு போயிடுத்தேன்னு ரொம்ப வேதனையா இருக்கா?
என்ன ருக்கு அசடு மாதிரி பேசுகிற? என்னோட பழைய வேதனை, வலி இதெல்லாம் நீ எனக்கு கிடைச்ச உடனே போயிடுது. இனி என்னோட சுகதுக்கங்கள் எல்லாம் நீ தான், நீ மட்டும்தான். ஆனால் இந்த ராசி இல்லாத மாலையால் நமக்குள்ள விரிசல் வந்துடக்கூடாதுன்னு எனக்கு பயமாக இருக்கு.
ஆஃப்டர் ஆல் இந்த முத்து மாலையா நம்ம 2 பேரோட மனசை பிரிக்க போறது? உங்களுக்கு என்னையும் எனக்கு உங்களையும் பரிபூர்ணமா கொடுத்த பிறகு இந்த உலகத்துல யாராலையும் நம்மள பிரிக்க முடியாது.
இதை பாரு ருக்கு, பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நமக்குள்ள எதுவும் இருக்கக்கூடாது. போன வருஷம் கேலண்டரை இப்போ ஆற்றுல மாட்டி வச்சுக்கிறோமா?
உங்களை பொறுத்த வரைக்கும் இது உங்க பழைய காதலோட பரிசா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ராதிகா எனக்கு கொடுத்த அன்பு பரிசு. அவகிட்ட இருந்த உங்க மனசு இப்போ என்கிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்த மாலையும் என்கிட்டயே இருந்துட்டு போட்டுமே.
நான் தப்பு பண்ணிட்டேன் ருக்கு.
என்ன தப்பு பண்ணேன்?
இத்தனை வருஷம் நீ என் பக்கத்துலேயே இருந்தோம், உன்னை நான் சரியாக புரிஞ்சுக்கவே இல்லை.
கவலைப்படாதே, அதுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கு. திகட்ட திகட்ட காதலிக்கலாம்.
Hello madam, morning madam. இந்த புஸ்தகத்தில் நீங்கள் தான் பேட்டி கொடுத்தீங்களா?
ம், ஆமா.
ரொம்ப டக்கரா இருந்தது மேடம்.
Thanks.
Madam, எனக்கும் அதே தாட்டு தான் மேடம். என்னையும் கொஞ்சம் லவ் பண்ணீங்களே.
என்ன சொல்றீங்க?
என்ன மேடம் கேட்டேன், என்னையும் கொஞ்சம் லவ் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஹலோ, என்ன தனியாக இருக்கிறத பார்த்து வம்பு பண்ணுறீங்களா?
என்ன சார் தனியாகிறாங்கன்றீங்க? நீங்கள் தான் கூட இருக்கிறீங்களே. மேடம் கிட்ட சும்மா தமாஸ் பண்ண அதுக்கு போய் கோச்சிக்கிறீங்க.
சரி, இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தயவுசெய்து போங்க.
சார் மேடம், சார் யாரு லவ் பண்றீங்களா? கன்ஃபார்ம் டிக்கெட்டா? அவர் வேணா கன்ஃபார்ம் டிக்கெட்டா இருக்கட்டும், என்ன வேணா வெயிட்டிங் லிஸ்ட் வச்சுங்க.
யோ, தொந்தரவு பண்ணாத, தயவுசெய்து போன்னு சொல்கிறேன்ல.
ஹலோ சார், கொஞ்சம் ஓரமா இருங்க. மேடம் கிட்ட பேசினுக்கிறேன்ல, கொஞ்சம் ஓரமா இருங்க. மேடம் கிட்ட தனியா பேசணும். மேடம் உங்க வீட்டு அட்ரஸ்.
யோ போயா.
யோ என்ன பேசுங்க, மேல கை வைக்கிற?
கண்ணன் வேண்டாம். உங்களுக்கு இவ்ளோ கோவம் வந்து நான் பார்த்ததே இல்ல.
எல்லா மனுஷனுக்கும் இன்னொரு முகம் இருக்கு. பொதுவாக யாரும் அதை காட்டிக்கிறது இல்லை. எனக்கும் கோவம் ஆத்திரம் எல்லாம் வரும், என்னை பிடிச்சவாளை டிஸ்டர்ப் பண்ணும்போது.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்றேன்.
பிடிக்காம இதெல்லாம்
உங்களுக்கு உங்க அம்மாவையும் பிடிக்கும்ல? நானா உங்க அம்மாவான்னு வரும்போது உங்க கோவம் யார் மேல திரும்பும்?
தெரியல.
பெரியப்பா.
அடடே வா ஆர்த்தி, வா வசந்தி, உட்காரு. ரங்கநாயகி, யார் வந்திருக்கா பாரு. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆ,
வா வசந்தி, வா ஆர்த்தி.
நெக்லஸ் வேணும்னு கேட்டிருந்தியே, கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, விஷயம் இருந்தாதான் வருவியா?
என்னக்கா பண்றது, ஆத்துல எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நேக்கு நேரம் கிடைக்கிறச்சே கண்டிப்பா வரேன். நம்ம ஆத்துக்கு வராம வேற எங்கக்கா போக போறேன்?
நன்னா சமாளிக்கிற. காஃபி சாப்பிட்றியா வசந்தி?
பரவாயில்லக்கா, இப்பதான் வரும்போது ஆத்துல சாப்பிட்டுட்டு வந்தேன்.
என்ன இது, ஆத்துக்கு வந்துட்டு காஃபி கூட சாப்பிடலன்னா எப்படி? என்னடி ரங்கு, வேணுமா வேணுமான்னு கேட்டுன்னு இருக்க, போய் எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துன்னு வரேன்.
அத்திம்பேர், உங்க ஃப்ரெண்டு ஏதோ நெக்லஸ் மாடல் கேட்டிருந்ததா சொன்னேலே, கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்கோ.
ஆ ஏமா ஆர்த்தி, இந்த நெக்லஸை யாருக்கு கொடுத்துருந்த?
அது வந்து பெரியப்பா, என் கிளாஸ்மேட்டுக்கு தான் கொடுத்திருந்தேன். அவ ரிலேஷனுக்கு யாருக்கோ கல்யாணம்னு சொல்லிட்டு அவ வாங்கிட்டு போயிருந்தா பெரியப்பா.
அப்படியா? பெரியம்மாட்ட போய் ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கிட்டு வாயேன்.
சரிங்க பெரியப்பா.
ஏம்மா வசந்தி, இந்த நெக்லஸ் அவ எப்போ கொண்டு வந்து கொடுத்தா?
நேத்து சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்தா. ஆமா, எதுக்கா கேக்குறேள்?
இல்ல சும்மாதான். ஷியாம் வந்து அடிக்கடி ஆத்து பக்கம் வருவானா என்ன?
எந்த ஷாம்? நம்ம கோதையோட அண்ணா அந்த ஷாமா?
ஆ ஆ
அவன் ஒரே ஒரு நாள் நம்ம ஆத்துக்கு வந்து அவ ஆத்துல மாவிளக்கு பூஜைன்னு அழைச்சிட்டு போக வந்தான். ஆமா, இதெல்லாம் எதுக்கா கேக்குறேள்?
இல்ல சும்மாதான். அந்த பையன் ஒரு மாதிரி கேரக்டர் சரியில்லை, ஆத்து பக்கம் வந்தா அவனை சேர்க்காத. வாம்மா.
இந்தா.
ஆமா, எதுக்கு ஷாமை பத்தி இப்ப திடீர்னு கேக்குறேள்?
ஆ, எல்லாம் நல்லதுக்குதான்.
அது
வயசு பையன், நம்பாத்தே ஒரு பொண்ணு இருக்கால்ல, ஒரு முன்னெச்சரிக்கைதான்.
நம்ம ஆர்த்திய பத்தி தான் உங்களுக்கு நன்னா தெரியுமே. நம்ம பொண்ணு கரெக்டா இருக்கிறச்சே நாம எதுக்காக பயப்படணும்?
இல்ல இல்ல பயம் இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஏம்மா ஆர்த்தி, ஷியாம எங்கேயாவது பாத்தியா? அடிக்கடி பார்க்கறது உண்டா?
யாரு பெரியப்பா ஷியாம்?
பாத்தீங்களா அத்திம்பேர், அந்த ஷாம் யாருன்னு நம்ம ஆர்த்திக்கு தெரியல.
தெரியாதது நல்லதுதான். இனிமே அவனை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறதும் நல்லதுதான். காஃபி சாப்பிடு வசந்தி. ஆர்த்தி, காஃபி எடுத்துக்கோ.
ம்.
ஆமா, இப்ப எதுக்கு சம்பந்தம் இல்லாம ஷாமை பத்தி பேசிட்டு இருக்கேள்?
இல்லை, ஷியாமுகிட்டே ஒரு நெக்லஸ் இருந்தது. யாரோடதுன்னு கேட்டா அவன் ஃப்ரெண்டோட சிஸ்டர்துன்னு சொன்னான். ஒருவேளை அவன் ஃப்ரெண்டோட சிஸ்டரும் ஆர்த்தியோட ஃப்ரெண்டும் ஒரே ஆளாக இருப்பாளோன்னு நினச்சேன்.
சான்ஸே இல்ல பெரியப்பா, என் ஃப்ரெண்டுக்கு பிரதரே இல்ல.
ஒரு யூகத்தில் தாம்மா சொன்னேன். இதை பாருமா ஆர்த்தி, ஷியாமை எங்கே பார்த்தாலும் நீ அவன்கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காத.
சரிங்க பெரியப்பா.
சரி அத்திம்பேர், நாங்க கிளம்புறோம். போய் தான் அவருக்கு டிஃபன் பண்ணணும்.
என்ன வந்ததும் போறேன்னு சொல்ற?
இல்லக்கா, எனக்கு நாழி ஆயிடுத்து. நான் இன்னொரு நாளைக்கு சவகாசமா வந்துட்டு போறேன்.
ஆ,
நான் வரேன் அத்திம்பேர்.
வாம்மா.
வா
வரேன் பெரியப்பா.
வாடா.
பெரியம்மா வரேன்.
வாம்மா.
இப்ப எதுக்கு தேவையில்லாம ஷாமை பத்தி பேசினா? ஒருவேளை அவங்க மாட்டு பொண்ணு கோதை மேல இருக்கிற கோவத்துல அந்த காழ்ப்புணர்ச்சியில அவனை பத்தியும் தப்பா பேசினாலோ? எனக்கு என்னமோ அந்த பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. நம்ம ஆத்துக்கு வந்தப்ப கூட வந்தமா போனமான் தான் இருந்தான்.
இருக்கலாமா, அத கூட நான் கவனிக்கல.
எதுக்கும் பெரியப்பா சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
சரிம்மா.
சரி வா போலாம்.
என்ன சுவாமி அதுக்குள்ளே கிளம்பிட்டேளா?
என்ன பண்ண சொல்ற? தொலைஞ்சவன் தொலைஞ்சுவிட்டான். நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்?
நீங்கள் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் இல்லையா?
ஆறுதல் உனக்குள்ள இருக்குடா, நீ அதை தேடு.
நீங்களும் என்ன அனாதையாக விட்டுட்டு போகிறேங்கிறே.
நான் இருந்தாலும் நீ அதையே நினச்சி தான் புலம்பிக்கிட்டு இருக்க போற. நான் கிளம்புறது தான் சரி.
கொஞ்சம் இருங்கோ, கண்ணனை காரில் உங்களை கொண்டு ஸ்டேஷனில் ட்ராப் பண்ண சொல்கிறேன்.
ம். நாராயணா நாராயணா. பத்மஜா, நான் வரேம்மா.
சித்த இருங்கோ, தயிர் சாதம் கட்டித்தரேன்.
வேண்டாம்மா.
வழியில பசிச்சா என்ன பண்ணுவேள்?
வர்றப்ப யார் என்ன கட்டி கொடுத்தாம்மா? வழிப்பயணம் நிலையில்லாததுமா,
திரும்ப எப்ப வருவேள்?
தெரியாதுமா.
ராகவன் நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வந்துருங்கோ.
கண்டிப்பா வர்றேம்மா. பத்மஜா, உனக்கு கவலை தரக்கூடிய எதையும் போட்டு மனசை குழப்பிக்காதம்மா. நிம்மதியா இரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
இந்த 3 பசங்களுக்கும் ஒரு நல்ல வழி நடந்துருச்சுன்னா நானும் இவரும் கும்பகோணத்திலே வந்து தங்கிடுவோம்.
ஏன் பத்மஜா வீணான ஆசை? அது சுந்தரத்தால முடியும், உன்னால முடியாது. உனக்கு உன் பசங்க மேல அவ்வளவு ஆசை. அவங்கள விட்டு ஒரு நிமிஷம் கூட உன்னால பிரிஞ்சிருக்க முடியாது. நான் வரேம்மா, நான் வரேன்.
நல்லது.
தப்பா நினைக்க கூடாது. சுந்தரமும் ரங்கநாதனும் ஒன்று சேர்வான்னு நீங்களும் அம்மாவும் பிரிஞ்சு தான் இருக்கணுமா?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா நிச்சயமா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நல்லதே நடக்கட்டும்.
வாங்க.
நான் வரேன்.
கண்ணா, சுவாமியை நம்ம கார்லேயே ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
நாராயணா. சுந்தரம், நான் வரேன்டா.
கொஞ்சம் இருங்கோ, கண்ணனும் கூட வரான்.
ஆமா, ராகவனும் ஷியாமும் எங்கடா?
இங்கே தானே ரூமில் இருந்தா, கொஞ்சம் இருங்க கூப்பிட்றேன். ஷியாம், ராகவா.
அப்பா, நான் வண்டியை எடுத்து விட்டுறேன்.
சரி ராகவா, ஷாம்.
ஆ, என்னப்பா என்னப்பா?
என்னப்பா? வாங்கடா பசங்களா. அம்மா அப்பா மனசு நோகாதபடி நல்ல பிள்ளைங்களா இருங்கடா. நான் வரேன். வரேன்டா சுந்தரம்.
சரி சுவாமி.
நாராயணா நாராயணா.
என்ன?
அப்பா, எனக்கு ஒரு 5000 ரூபா பணம் வேணும்.
எதுக்கு?
எதுக்கோப்பா கொடுங்கப்பா.
நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேனே இல்லையோ, ஆற்றுல யாருக்கு பணம் வேணும்னாலும் கண்ணனை தான் கேட்டு வாங்கிக்கணும்னுட்டு.
அவன்கிட்ட கேட்டேன்ப்பா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
அப்போ எங்கிட்டையும் கிடைக்காது.
பாத்தியா ஷாம், என்னவோ கண்ணை மட்டும்தான் இவர் பெத்த பையன் மாதிரியும் நம்மளை எல்லாம் எங்கேருந்தோ பொறுக்கிட்டு வந்த மாதிரிலாம் பேசுறாரு.
பார்த்தேன்டா பார்த்தேன். ஆஃப்டர் ஆல் ஒரு 5000 ரூபா, அதுக்கு என்ன அவன் 1000 கேள்வி கேட்குறான். இவர் என்னை அவாய்ட் பண்ணிட்டு போறாரு.
கண்டிப்பா கேட்டாகணும்டா, இதை விடக்கூடாது.
யார்கிட்டடா கேட்க சொல்ற? அப்பா என்னடானா கண்ணப்பன் கண்ணப்பன்னு ஒரு பைத்தியத்தை கட்டின்னு அழறார். அம்மா என்னடானா ராதிகா ராதிகான்னு ஒரு அரலூசை கட்டின்னு அழறா. தாத்தாக்கு இந்த வீட்டில் வாய்ஸே கிடையாது. வேற யாரை கேட்க சொல்ற?
கண்ணங்கிட்ட கேளுடா, சட்டை பிடிச்சி கேளு. நமக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இதை விடக்கூடாது.
விடமாட்டேன்டா விடமாட்டேன். அதுக்கு முன்னாடி ஒன்ன ஒன்று கேட்குறேன்.
என்ன?
ஒரு 5000 ரூபா பணம் இருந்தா கூட.
எதுக்கு?
இதே கேள்வி தான்டா அவனும் கேட்டான்.
என்கிட்ட பணம் இல்லடா.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
கண்ணா, கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா,
எதுக்கு?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், சொல்லுங்க சுவாமி.
சுந்தரத்தை மாதிரி ஒரு அப்பாவுக்கு பிள்ளையா பிறக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் கண்ணா. கண்ணா, நான்லாம் ஞானி ஆகணும்னு ஆசையை திறந்து உறவை திறந்து வாழறேன். ஆனா அவன் உங்க கூட வாழ்ந்துகிட்டே ஞானியா இருக்கிறான்டா. அவனுக்கு எல்லாமே நீதாண்டா கண்ணா. அவனை நீதாண்டா நல்லா பாத்துக்கணும்.
கண்டிப்பா சுவாமி.
உன் அம்மாவும் உன் மேல உசிரியே வச்சிருக்காடா. உன் கல்யாண விஷயமா பேசி வருத்தப்பட்டா. எது எப்படியானாலும் அவ சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைச்சுக்க. அவ சொல்ற பொண்ணத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
சுவாமி, உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்டா, ராதிகா அவளை மதிக்கிறது இல்ல. நீ இதை ராதிகாவுக்கு எடுத்து சொல்லு. இந்த கல்யாணத்தை பத்மஜா ஒரு கௌரவ பிரச்சனையா நினைக்கிறாடா. இது மட்டும் நடக்கலைன்னா பத்மஜா ஏதோ வாழ்க்கையில தோத்து போயிட்டா மாதிரி வருத்தப்படுவாடா. அவளால தாங்கிக்க முடியாதுடா. அதனால நீ இதுக்கு இடம் கொடுத்துறாதடா.
சுவாமி, அன்பு பாசம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தோ இல்லை கட்டாயப்படுத்தியோ வர வைக்க முடியாது.
கண்ணா, ஒரு தாய்க்கு எல்லா குழந்தைங்க மேலேயும் சமமாதாண்டா பாசம் இருக்கும். ஆனா பத்மஜா, ராகவன், ஷியாம் இவங்களை விட உன் மேலதாண்டா அதிக பாசம் வச்சிருக்கா.
நீ தான் முக்கியம்னு நினைக்கிறடா. அதனால தான் தான் அண்ணன் பொண்ணையே உனக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாடா. சுந்தரம் பத்மஜா மாதிரி ஒரு அம்மா அப்பா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா. அவங்கள கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கடா.
என்ன சாமி என்னென்னமோ பேசுகிறேள்? அவளை விட எனக்கு வேற என்ன முக்கியம்?
ரொம்ப சந்தோஷம்டா.
சுவாமி, உங்களை ஒன்று கேட்கலாமா?
கேளுப்பா.
கண்ணப்பனுங்கிறவரால தான் அப்பாவுக்கு கவலையே. அவருக்கும் அப்பாவுக்கும் நடுவில் என்னமோ இருக்கு. கேட்டால் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறார். கண்ணப்பன் உங்கள் மாப்பிள்ளை தானே, அது என்ன நீங்களாவது சொல்லக்கூடாதா?
நேரம் வரும், அப்ப உனக்கே எல்லாம் தெரியும்.
கண்ணப்பனை காணோன்னு இப்போ புது பிரச்சனை ஒன்று முளைச்சிருக்கு. நாங்கள் ஒன்றுக்கு 3 பேர் இருக்கோம். கண்ணப்பனை தேடணுன்னா நாங்கள் செய்ய மாட்டோமா?
கண்ணப்பன் விஷயத்துல எல்லாமே தானே பண்ணணும்னு சுந்தரம் ஆசைப்படுறான்பா. எல்லாமே அவன் பண்ணது தானே. நானே கண்ணப்பனை கூட்டிட்டு போய் வச்சுக்கிறேன்னு சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டான். இப்போ அவனை காணோன்னு தெரிஞ்சதும் குற்ற உணர்ச்சியில தவிக்கிறான்.
ஏன் வயசான காலத்தில் கடந்து தவிக்கணும்? பெத்த புள்ள நான் இல்லையா? நான் பார்த்துக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்.
நீ பாத்துக்குவேன்னு அவனுக்கு புரியலடா.
அதுதான் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடா. ஆனா நான் சொன்ன எதையும் நீ மறந்துடாதடா.
சரி.
வண்டி எடு போலாம்.
தம்பி சந்தோஷமாகிற? அது சரி, ஏன் சந்தோஷமா இருக்க மாட்ட? அதான் உன் அதிர்ஷ்ட தேவதை உன் நெருங்கி வந்துனே இருக்குதே. சும்மா சொல்லக்கூடாது, நானும் ஒரு 10 வருஷமாக உன்னை பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஆனால் இப்போ உன் ஃபேஸில் இருக்கிற தேஜஸை இதுக்கு முன்னால் நான் பார்த்தே கிடையாது.
சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் நீட்டி மொழிக்கு சொல்கிறத பார்த்தா உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் வருது.
சந்தேகமா? எதுக்கு சந்தேகம்? நீ இப்போ எனக்கு ஒரு 200 ரூபாய் செலவு பண்ண போற, அதுக்காக நான் இது கூட சொல்லக்கூடாதா?
இனிமேல் இந்த வீட்டில் தண்ணியெல்லாம் கிடையாது, நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ அடிக்காதப்பா, உனக்கு ஒரு லீகல் அட்வைஸுங்கிற முறையில் எனக்கு வாங்கி கொடு, நான் அடிச்சுட்டு போகிறேன்.
சாரி. இப்போ இந்த வீட்டில் நான் மட்டும் இல்லை, எனக்குள்ள ருக்மணியும் இருக்கா. சொன்னால் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். புருஷனை பொண்டாட்டி இருக்கிற வீட்டில் வேற ஒருத்தர் வந்து தண்ணி அடிக்கிறது நல்லதில்லை.
இது காமெடி கிடையாது, இதுக்கு பேர் வந்து ட்ராஜடி. அந்த அளவுக்கு ஆகி போச்சுல உனக்கு. ஆ சரிதான், வீடு வரைக்கும் மனைவி, காடு வரைக்கும் நண்பன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நண்பனே கழட்டி விடல நீ. பரவாயில்லப்பா பரவாயில்ல, உன் கேரக்டர் என்னன்னு காட்டல. நான் என் சொந்த செலவில் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஒரு குவார்டர் ஊறுகாய் வாங்கி அடிச்சுக்கிறேன்.
என்ன ஏன் ஏன் இப்போ கத்துறீங்க? இப்போ இது பாருங்கண்ணே, நீங்கள் தெளிவாக இருக்கும்போது நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். அதுக்காக தான் வேண்டான்னு சொல்கிறேன், புரிஞ்சுங்களேன்.
என்ன பேசணும்? எதை பற்றி பேசணும்?
நான் வேற எதை பற்றி பேசுவேன்? ருக்மணி பற்றி தான்.
முதல்ல ஃபோட்டோவில் பார்த்தேன், அதுக்கப்புறம் டிவியில் பார்த்தோம், அதுக்கப்புறம் பேட்டி படித்து இப்போது அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுக்கு என்ன இப்போ?
இப்போ நாம் அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு காத்துட்டு இருக்காம வேற ஏதாவது பண்ணணும்ல.
ஆமாம், பண்ணணும்.
பண்ணணும்னு இழுத்தா ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும்ல, அதை பற்றி யோசிக்கணும்ல, பேசணும்ல. இப்போ டிவியில் அந்த ப்ரோக்ராம் பார்த்தோம்ல, அந்த கோயிலுக்கு போய் அவ வருவாளான்னு வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா பத்திரிகையில் பேட்டி எடுத்து நிருபரை பார்த்து அவளை பற்றி கேட்கலாம். எப்படியாவது அவள் அட்ரஸை கண்டுபிடிக்க வேணாமா?
அட்ரஸ்ஸு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு முன்னால் எதையும் தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உனக்கு வரணும். அதுதான் முக்கியம்.
பக்குவம்னா பக்குவம்னா என்ன என்ன எதை சொல்றீங்க?
எப்போ அந்த பொண்ணு ஃபோட்டோ வெளியே வந்துடுச்சோ அப்போயே அந்த வீட்டில் அந்த பொண்ணு கல்யாணம் பேச்சு எடுக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த வகையில் தான் அந்த பொண்ணு ஃபோட்டோ உன் கையில் கிடச்சிருக்கணும். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணுவ?
நிச்சயதார்த்தம் ஆயிருந்தா கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்.
கல்யாணம் ஆயிருந்தா?
கல்யாணம் ஆயிருந்தா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழ மாட்டாங்க.